அது அவங்க அழைப்பு இல்லைன்ட்டு போயிடுவான். ஏன் நீ ஒழுங்கா அடங்கியிருந்தால் எந்த இடத்துக்கெல்லாம் நம்ம ஏன் போகணும்? அங்கேருந்து ஒன்று கனெக்ஷன் ஃபார்ம் ஆகும், பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ வரேன்னு. இதெல்லாம் இப்போ தெரியாது. நாளைக்கு அது வாழ வெட்டி ஆகி அது விதவி ஆகி இல்லை அது ஒரு விளங்காத போய் அப்போ தான் அந்த அந்த கல்யாணம் பட்டு போய் கெட்டு போய் அது கொஞ்சத்தில் மறுரூபம் அடையாமல் மனம் திரும்பாமல் மங்கி நிற்கிறப்ப தான் தெரியும். இது எங்கே ஆரம்பிச்சதுன்னா அங்கே ஆரம்பிச்சது. ஏன் இதெல்லாம் சபைக்கு அடங்காதது, சத்தியத்துக்கு கட்டுக்கடங்காத கிடாரிங்க, மார்க்கம் தப்பி அழைக்கிற நட்சத்திரங்க. இது வந்து இருள் தனக்குள்ள இருக்கிற வெளிச்சத்தை இருளாக்கி கொள்றதுக்குனே ஓடுங்க. எதுக்கு இது? அந்த வாத அந்த வாதிப்பு இருக்காது. ஜீவனுள்ள தேவனுடைய சபையை நிந்திக்கிறான், தேவனுடைய தேவனுடைய வார்த்தையை நிந்திக்கிறான், தேவனுடைய ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியை நிந்திக்கிறான். இப்படி போய் புறஜாதியில திருமணம் பண்ணுறான். நம்ம காம்ப்ளிமெண்ட் எடுத்துன்னு அவனை பல்ல காட்டின அவங்ககிட்ட போய் நின்று நம்ம கொடுத்து ஃபோட்டோ எடுத்துன்னு வரோம். நாளைக்கு நம்ம பிள்ளை அதே தவறு செய்யும். அதில் இருக்கிற விளைவுகள் என்னன்னு தெரியும், அதில் இருக்கிற எதிர்காலத்தினுடைய அருமை என்னன்னு தெரியும். உழைக்கிறதெல்லாம் பிள்ளைங்களுக்கு, ஆனால் செய்கிறதெல்லாம் இந்த சேஷ்டை. அப்புறம் ஜபத்துக்கும் வர்றது.